வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் அனுஷ நட்சத்திரத்திற்கு சிறப்பான அதிர்ஷ்டம் தரும் யோகமான நாட்கள் ஜனவரி 2026 என்ன என்ன தேதிகள், ஜாதக ஜோதிட ரீதியான கிரக இணைவுகள், சேர்க்கை பார்வை, அதன் அடிப்படையில் கிரக சஞ்சாரங்களை ஒட்டி சந்திரன் நிலைப்பாட்டு ஒட்டியும் கோச்சார கிரகங்களின் தன்மை, சேர்க்கை பார்வை, ஆட்சி உச்சம் நீசம் பலம் நட்பு சமம் ஆகியவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு சிறப்பான தேதிகள் அனுஷ நட்சத்திரக்காரர்கள். அனுஷ நட்சத்திரம் விருச்சிக ராசியில் வருகிறது. அனுஷ நட்சத்திரக்காரர்கள் சிரமேற்கொண்டு செய்து காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய நாட்கள் ஜனவரி மாதத்தில் ஜனவரி 2026 1, 6, 8, 10 மற்றும் 12, 13, 15, 17, 19 மதியத்திற்கு பிறகு 20 மதியம் வரையிலும், 21, 22, 23 மதியத்திற்கு பிறகும், 24, 25 மதியத்திலும், 26 மற்றும் 28 இந்த தேதிகளில் அனுஷ நட்சத்திரக்காரர்கள் காரியங்களை சிரமேற்கொண்டு செய்வதால் உங்களுக்கு சுகபோகம், பண வரவு, லாபங்கள் சித்திக்கும், அநேக நன்மைகள் உண்டாகும். பொருள்கள் சேர்தல், விற்றல், தாயார் வருகை, தாயாரால் அனுசரணை, ஆலோசனைகள், உதவிகள் பெறுவீர்கள். இதனால் சமூகத்திலும் குடும்பத்திலும் கௌரவ அந்தஸ்து உயரும். காரிய மேன்மை உண்டாகும். காரியத்தில் வெற்றிகள் ஈட்டுவீர்கள். குழந்தைகளால் அதிர்ஷ்டங்களும் குடும்பத்தில் அதிர்ஷ்ட தனபரவுகள் உண்டாகக்கூடும். பூமி, வீடு, வாகன வகையில் லாபங்களும், பிரயாணத்தில் மேன்மையும், வியாபார புதிய ஒப்பந்தங்கள், பணி செய்யும் இடத்தில் தொழில் அலுவல் எந்த துறை சார்ந்திருப்பினும் அதில் நல்ல முன்னேற்றங்கள் காண முடியும். நண்பர்களால் உதவிகளும் ஒத்துழைப்பும் நல்கக்கூடும். சமூக அந்தஸ்து உயரும். கோயில் பிரார்த்தனை, தெய்வ வழிபாடுகள் சிறக்கும். மேலும் அரசு பதவியில் இருப்பவர்கள் உதவிகள், அதிகார பதவிகளில் இருப்பவர்களுடைய நட்பு வகையில் நல்ல செயல் காரியங்களை ஆற்றி மேன்மை பெறுவீர்கள். நண்பர்களுடனும் குழந்தைகள், குடும்ப உறுப்பினர்கள் ஒன்று சேர்ந்து கேளிக்கை விருந்துகளில் பங்கேற்றல், மகிழ்வான தருணங்களில் சந்தித்தல், அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும். உறவினர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு நல்கி உங்களுடைய காரியங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடும். படிக்கும் மாணவர்களுக்கு கல்வி, கேள்வி, வேலைவாய்ப்பு, பதவிகள் கிட்டக்கூடும். குடும்ப உறுப்பினர்களுக்கு சுப நிகழ்வுகள் மேற்கூறிய தேதிகளில் நடந்து குடும்ப உறுப்பினர்கள் மகிழ்ச்சி அடையும் வண்ணம் உங்களுடைய செயல் காரியங்கள் இருக்கும். எனவே இந்த காணொலியை அனுஷ நட்சத்திரக்காரர்கள் ஜனவரி மாதத்தில் நான் மேற்கூறிய தேதிகளை மீண்டும் மீண்டும் இந்த காணொலியை போட்டு பார்த்து கேட்டும் தெரிந்து தெளிவு பெற்று காரியங்களை ஆற்றுவதால் அநேக நன்மை பயக்கும். இதை நல்ல உபயோகப்படுத்திக் கொண்டு முன்னேற்றம் காணுங்கள். நன்றி, வணக்கம்.